என்னுடைய மூஞ்ச பார்த்து குரங்கு மூஞ்சின்னு டைரக்டரே திட்டிட்டாரு. எந்த டைரக்டர் கௌசல்யாவை இப்படி திட்டினாருங்கிறத இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சினிமா துறையில 90s காலகட்டத்துல முன்னணி நடிகையாக இருந்தவங்க தான் நடிகை கௌசல்யா. அவங்க அந்த காலகட்டத்துல ரொம்பவே பிரபலமா இருந்த கார்த்திக், பிரபுதேவா, முரளி, விஜய், சூர்யாவோட போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க. கௌசல்யா என்னதான் மலையாள சினிமாவுல அறிமுகமாகி இருந்தாலும் அவங்கள வளர்த்து விட்டது எல்லாமே தமிழ் சினிமா துறை தான். அதுலயும் ஆரம்ப காலகட்டத்துல விஜய்க்கு ஜோடியாக நடித்திருந்தாலும் பிறகு அவருக்கே அண்ணியாகவும் இவங்க நடிச்சிருக்காங்க. ரீசெண்டா தன்னுடைய ஆரம்ப கால சினிமா வாழ்க்கையில இவங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்களை பத்தி ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. இவங்க ஒரு படத்துல நடிச்சு கொண்டிருக்கும் போது அந்த படத்தை டைரக்டர் செஞ்சவர் தான் தங்கர் பச்சான். அந்த படத்துல இவங்க ஒரு சீன்ல அவர் சொல்லி கொடுத்ததை தவறா செஞ்சிருக்காங்க. உடனே தங்கர் பச்சான் இந்த குரங்கு மூஞ்சியெல்லாம் வச்சுக்கிட்டு எதுக்கு நடிக்க வர்ற அப்படின்னு திட்டிட்டாராம். எல்லாருக்கும் முன்னாடியும் திட்டும் போது ரொம்பவே அவமானப்பட்டிருக்காங்க கௌசல்யா. ஆனாலும் நாம வாங்குற சம்பளத்துக்கு நாம ஒழுங்கா வேலை செய்யலைனா இப்படிதான் திட்டு வாங்கணும்னு உடனே மனசை தேத்தி கொண்டாங்களாமா. இருந்தே இவங்க அடுத்த சீன் நடிக்கும் போது ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். சினிமா வாழ்க்கையிலும் பல அவமானங்களை சந்திச்சாதான் தன்னுடைய வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படின்னு கௌசல்யா தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.